சொந்த ஊரிலேயே வேலை பார்க்கலாம். ஆயிரத்தி முந்நூறு ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் வந்தது அறிவிப்பு. ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், தேர்வு முறை எப்படி இருக்கும் என்பது உள்ளிட்ட விவரங்களை இங்கே பார்க்கலாம். தமிழகத்தில் மொத்தம் பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் இருக்கின்றன. இந்த ஊராட்சிகளின் முழு நிர்வாக பணிகளையும் செயலாளர்கள் கவனித்து வருகிறார்கள். ஊராட்சி தலைவர் உறுப்பினர்களுக்கு அடுத்தபடியாக அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து ஊராட்சியின் அன்றாட செயல்பாடுகளை கவனித்து வருகின்றனர். மத்திய மாநில அரசு திட்டங்களை சரியாக செயல்படுத்துதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலைகள் பராமரிப்பு போன்ற அடிப்படை வசதிகளை உறுதி செய்வது, சுகாதாரம் மற்றும் சுகாதாரம் தொடர்பான அரசு திட்டங்களை பார்வையிடுவது, வரி வசூல் செய்வது என அரசால் அறிவிக்கப்படும் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றும் பொறுப்பு மிக்கவராக அரசு பணியாளர்களாக ஊராட்சி செயலாளர்கள் செயல்படுகிறார்கள். ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இல்லாத நேரங்களில் சிறப்பு அலுவலர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி செயலாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இதில் பல ஊராட்சிகளில் செயலாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த காலியிடங்களை அவ்வப்போது உரிய அறிவிப்பு வெளியிட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும். அந்த வகையில் தான் தற்போது தமிழகம் முழுக்க காலியாக உள்ள ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு யார் யார் விண்ணப்பிக்க முடியும், எப்படி விண்ணப்பிப்பது என்பது விரிவாக பார்க்கலாம். கல்வி தகுதியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். மேலும் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் அந்தந்த மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் W W W dot T N R D dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்கலாம். இது குறித்து அந்தந்த மாவட்ட அளவில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, தகுதிகள், வயது வரம்பு ஆகியவற்றுடன் கூடிய அறிவிப்பு வெளியிடப்படும். இன்று முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்படும். அதற்கு பிறகு விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது. வரும் நவம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்படும். பிறகு டிசம்பர் மூன்றாம் தேதி தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் பட்டியலிடப்பட்டு டிசம்பர் நாலாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு அந்தந்த மாவட்டங்களில் ஆட்சியர் தலைமையில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர், ஊராட்சிகள் உதவி இயக்குநர், கலெக்டரின் நேர்முக உதவியாளர் ஆகியோர் கொண்ட குழுவினர் நேர்காணல் நடத்துவார்கள். இந்த முடிவுகள் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி அறிவிக்கப்படும். தொடர்ந்து பதினேழாம் தேதி பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.